Puducherry Allen carrier இன்ஸ்டிடியூட்டில் படித்த மாணவர்கள் நீட் 2025இல் தேர்வில் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். புதுச்சேரி ஆலன் கேரியர் இன்ஸ்டிடியூட்டில் படித்து நீட் 2025 தேர்வில் நான்கு மாணவர்கள் மாநில டாப் 10இலும், 10 மாணவர்கள் டாப் 25இலும் மற்றும் 43 மாணவர்கள் டாப் 100இல் இடம் பிடித்துள்ளனர். ஆலன் புதுச்சேரி மையத்தில் இந்த ஆண்டு படித்து மூன்று பேர் இதுவரை இல்லாத விதமாக தேசிய டாப் 300இல் வந்துள்ளனர். இது புதுச்சேரி மையத்திற்கே ஒரு புதிய சாதனையாகும். இதில் பிரசாந்த் என்ற மாணவன் தேசிய தரவரிசை பட்டியலில் 127வது இடமும் மாநில அளவில் முதல் இடமும் பெற்றுள்ளார். ஷரிகன் என்ற மாணவன் தேசிய தரவரிசையில் 205வது இடமும் மாநிலத்தில் இரண்டாவது இடமும், ஜெகனிவோசன் தேசிய தரவரிசை பட்டியலில் 258வது இடமும் மாநிலத்தில் மூன்றாவது இடமும், ரஷிதா தேசிய தரவரிசையில் 1029வது இடமும் மாநிலத்தில் நான்காவது இடமும் பெற்றுள்ளனர். மேலும் ஆலன் புதுச்சேரி மையத்தில் இருந்து 43 மாணவர்கள் நீட் 2025இல் 500க்கும் மேற்பட்ட மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். இந்த வெற்றி மாணவர்களின் கடுமையான முயற்சி, ஆசிரியர்களின் சிறந்த வழிகாட்டுதல் மற்றும் ஆலன் அமைப்பின் உறுதியான கல்வி முறையின் காரணமாகும். இவர்களை ஆதித்யா வித்யாசிரம் பள்ளியின் நிறுவனர் ஆனந்தன் சால்வை அணிவித்து வாழ்த்தினார். பின்னர் வெற்றி பெற்ற மாணவர்களுடன் கேக் வெட்டி வெற்றியினை கொண்டாடினர். நிகழ்ச்சியில் ஆலன் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மையங்களின் தலைவர் சந்தோஷ் சிங், ஆலன் புதுச்சேரி மையத்தின் தலைவர் பங்கேஜ் திரிபாதி, ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உடன் இருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாணவர்கள், கடுமையாக படித்தால் வெற்றி பெறலாம் என்றும், நீட் தேர்வு கடினமானது இல்லை, புரிந்து படித்தால் தேர்ச்சி பெறலாம், தோல்வி அடைந்து விட்டால் தவறான முடிவுகளை எடுக்காமல் மீண்டும் அடுத்த வருடம் கடுமையாக படித்தால் வெற்றி பெறலாம் என மாணவர்கள் கூறினர்.
Fantastic. I really thank the parents, parents.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிரசாந்த். நான் நீட் தேர்வு 2025இல் 640 மதிப்பெண் எடுத்தேன் 720க்கு. நான் ஆலன் பாண்டிச்சேரி ஆதித்யா வித்யாசிரமில் படித்தேன். கடைசி 6 வருஷமாக அங்கே தான் படிக்கிறேன். என்னோடய டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தாங்க. நான் எப்போ டவுட் கேட்டாலும் என் டீச்சர்ஸ் தான் சால்வ் பண்ணுவாங்க. நான் எப்போ ஸ்ட்ரெஸ்டாக கஷ்டமாக இருந்தாலும் எப்பயுமே எனக்கு உதவி செய்வாங்க. நான் மேலும் எம்பிபிஎஸ் ஜிப்மரில் படித்து பெரிய டாக்டராக வரணும்னு நம்புகிறேன்.
19, when I was in seventh standard. That was my turning point in life. The teachers taught with exceptional dedication, and I am forever grateful to them throughout my life.
I know this was not only my journey. All my teachers from the very beginning, like when I joined 11th standard Vedam campus, right? All my teachers. My first teachers were Muniraj sir for physics, our zoology sir, Ramurthy sir, and but then they created this spark in me that being average was not okay, for me at least. I had to be at the absolute top. That spark that ignited within me made me realize that I can do so much more. It gave me the hope towards a brighter future.